திருவள்ளூர் மாவட்டம் ஆவடி காமராஜர் நகர் தாமரை தெருவை சேர்ந்தவர்தான் குரு சத்யா, வயது முப்பத்தி ரெண்டு. கார் டிரைவராக வேலை பார்த்து வருகிறார். இவரது மனைவிதான் திவ்யா, வயது இருபத்தி நான்கு. காதல் திருமணம் செய்து கொண்ட இவர்களுக்கு இரண்டு வயதில் ஒரு பெண் குழந்தையும் உள்ளது. இந்நிலையில்தான் குரு சத்யாவுக்கு ஆவடி காமராஜர் நகரை சேர்ந்த முப்பது வயது பெண்ணுடன் தொடர்பு இருந்ததாக கூறப்படுகிறது. இதனால் தம்பதிகளுக்குள் அடிக்கடி தகராறு ஏற்பட்டும் வந்துள்ளது. இதன் காரணமாக இருவருக்கும் இடையே கருத்து வேறுபாடு ஏற்படவே திவ்யா விவாகரத்து கோரி பூந்தமல்லி நீதிமன்றத்தில் வழக்கு தொடர்ந்துள்ளார். இந்நிலையில்தான் திவ்யா தமிழ்நாடு வீட்டு வசதி வாரிய குடியிருப்பில் தனது தாயுடன் வசித்து வருகிறார். அங்கு அடிக்கடி செல்லும் குரு சத்யா திவ்யாவிடம் தகராறிலும் ஈடுபட்டுள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த திவ்யா ஆவடி அனைத்து மகளிர் காவல் நிலையத்தில் புகார் ஒன்றையும் அளித்திருக்கிறார். மாலை இருவரும் வழக்கு விசாரணைக்கு சென்றபோது குரு சத்யா திவ்யாவை தகாத வார்த்தையில் பேசியதாக கூறப்படுகிறது. இதனால் ஆத்திரமடைந்த திவ்யாவின் அண்ணனான மகேஸ்வரன் வீட்டிலிருந்து காய் நறுக்கும் கத்தியை கொண்டு வந்துள்ளார். காவல் நிலையத்தின் உள்ளே குரு சத்யாவின் விசாரணை நடைபெற்று கொண்டிருந்த போது அங்கு காத்திருந்த மகேஸ்வரன் குரு சத்யாவை முதுகில் குத்தியதில் அவர் மயங்கி விழுந்துள்ளார். மகளிர் போலீசார் அவரை மீட்டு ஆவடி அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். அங்கு முதலுதவி சிகிச்சைக்கு பின்பு இரவு மேல் சிகிச்சைக்காக முதுகில் பாதி உடைந்த கத்தியுடன் கீழ்ப்பாக்கம் அரசு மருத்துவமனைக்கு அனுப்பி வைத்தனர். இதற்கிடையில் தப்பிய மகேஸ்வரனையும் கைது செய்து ஆவடி போலீசார் அவர் மீது கொலை முயற்சி வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி புழல் சிறையிலும் அடைத்துள்ளனர். ஆவடி மகளிர் காவல் நிலையத்தில் விசாரணையின் போதே தங்கையின் கணவரை அண்ணன் கத்தியால் குத்திய சம்பவமானது பெரும் பரபரப்பையும் அதிர்ச்சியையும் ஏற்படுத்தியுள்ளது.